இருந்தாலும் என் முக்கால்வாசி வாழ்க்கை அதிரை தான், எல்லாருக்கும் தெரியும். நான் கல்லூரியில் படித்த காலம் முடித்து ட்ரைனிங் முடிச்சுட்டு வந்த பிறகு மரியாதைக்குரிய SMS அவர்களுக்கு கிட்டத்தட்ட 3 வருஷம் நான் அலைஞ்சிருக்கேன் இந்த போஸ்டிங் வாங்குறதுக்காக. பாடிக்கு வந்துட்டு போவேன், அதிரைக்கு வந்துட்டே போயிட்டு இருப்பேன். அவர் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு முறையும் பார்க்கும்போது அவர் பார்வையாலேயே அந்த ஜட்ஜ் பண்ணுவார். எந்த என்கொயரியும் பண்ண மாட்டார், இன்டர்வியூ பண்ண மாட்டார், ஒன்றும் கிடையாது. பார்க்கும்போதே கணிச்சிருவாப்புல. அப்புறம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட சில இதெல்லாம் ஃபீட்பேக்லாம் கேட்பாப்புல, ஊர் இந்த ஊர் நமக்கு நல்லா பயன்படுவார் ரொம்ப சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் 3 வருஷம் கழிச்சு தான் எனக்கு போஸ்டிங் கிடச்சி. இடையில எனக்கு வாய்ப்பு வந்தது. அது இன்னொரு பையனை என்னோட காம்பீட் பண்ணதுனால அது அவருக்கு போயிடுச்சு வாய்ப்பு. அது பிறகு தான் அது அவர் போன பிறகு தான் எனக்கு வாய்ப்பே கிடச்சிச்சு. 2086 நான் போஸ்டிங் வந்தேன். நிச்சயமாக அந்த ஸ்கூலுக்கு வந்து ஒரு பெருமைப்பட விஷயம் என்னன்னாக்க, இந்த நிர்வாகம் சரி எனக்கு சுதந்திரமாக இயங்க விட்டாங்க. ரொம்ப சுதந்திரமாக இயங்கினேன். அதனால நான் வந்து அச்சீவ் பண்ண முடிஞ்சிச்சு. எதை இன்டர்ஃபர் யாருக்கோ தலைமை ஆசிரியரோ மற்றபடி நிர்வாகத்திலிருந்தோ எந்த விதமான அழுத்தமும் எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. நான் சுதந்திரமாக இருந்தேன். உடற்கல்வித்துறை மட்டுமல்ல, தேர்வுத்துறை எல்லாத்தையும் எடுத்து செஞ்சேன். நானே இன்வால்வ் ஆகி எல்லாத்தையும் எடுத்து ரொம்ப அதில் டெடிக்கேட்டிவாக வேலை பார்த்தேன். அதனால் நம்ம மாவட்டம் பூரா எல்லாருடைய பிஇடி வாத்தியார்களை தவிர பிஜிஎஸ் சென்டர் ஸ்டாஃப் பூரா தெரியும். ஏன்னா நம்ம ஸ்கூலுக்கு எக்ஸாமுக்கு வர்றவங்க அத்தனை ஸ்டாஃபும் எனக்கு தெரியும். எல்லா பிஜிஎஸும் தெரியும், எல்லா பிடிஎஸும் தெரியும். பட்டுக்கோட்டை இதில் கல்வி மாவட்டத்தில் உள்ள அத்தனை ஆசிரியரும் பழக்கம். காரணம் என்னென்னா, அந்த எக்ஸாமில் நான் வந்து ஈடுபட்டு செய்கிறதுனால. நம்ம ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் இந்த சிஓலாம் வருவாங்க. சிஓ வரும்போது சொல்லுவாங்க, அந்த மாதிரி அந்த பிஇடிங்கெல்லாம் வந்து ஸ்கூலில் எக்ஸாம் ஒர்க்கெல்லாம் பார்க்க விடாமாங்க. நம்ம ஸ்கூலுக்கு மட்டும் எக்ஸம்ஷன், அவர் இல்லைன்னா நடத்த முடியாதுன்னு டிஓசியே சொல்லுவாங்க. அவர் இருக்கார், போய் பாருங்கள், தைரியமாக நடத்தலாம் ஸ்கூல் அப்படிமா. அதே மாதிரி பையங்களும் அந்த மாதிரி ரொம்ப இருக்கிற வரைக்கும் எந்த விதமான மால் ப்ராக்டிஸ் செய்ய மாட்டாங்க. எந்த சூப்பர்வைசர் வந்தாலும் மாட்டவே மாட்டாங்க, பையங்க மாட்டவே மாட்டாங்க. மற்றபடி அதிராம்பட்டினத்து பையங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. காரணம் என்னன்னாக்க, ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் நான் ஸ்ட்ரிக்டாக இருப்பேன். ஆசிரியருங்கிற வேற கேம்பஸ்குள்ளே வந்துட்டா நான் ஆசிரியர், நீ பையன். வெளியே போயிட்டா பழக்கம் வேறு. இன்னொரு காரணம், எனக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, நான் கீப் டிஸ்டன்ஸ் சொல்லுவாங்களே, ஒட்ட மாட்டேன், எட்டியும் பெற மாட்டேன், பையங்கள்டையும் ஒட்டிட மாட்டேன். ஒட்டிட்டா நம்ம தோளில் கை போட்டுருவோம். எட்டி போயிட்டுன்னு வச்சுக்க, என்னையா நம்மகிட்ட இருக்க மாட்டேங்கிறாரு அப்படிம்பாங்க. அந்த டிஸ்டன்ஸ்.
அதுதான் இன்னைக்கு வரைக்கும் நான் நிற்கிறதுக்கு காரணம் இந்த கீப் டிஸ்டன்ஸ் தான் காரணம், வேறு ஒன்றும் இல்லை. அனைத்து மாணவர்களையும் மாணவர்கள்ட்ட பிரியமாக இருக்காங்கன்னா எனக்கு Sports பையங்கன்னு கிடையாது, எல்லா பையங்களும் பிரியமாக இருப்பாங்க. ஸ்போர்ட்ஸில் மண்ணி பர்டிகுலராக Sports பையங்க மட்டும்தான் என்கிட்ட இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்கன்னு இல்லை. ஸ்போர்ட்ஸில் இல்லாதவங்களுக்கும் நிறைய பேர் இருக்காங்க. ஆர்ட்ஸ் குரூப்பில் ஸ்போர்ட்ஸுக்கு நிறைய பேர் வருவாங்க. அத்தனை பேரும் பாஸ் பண்ண வச்சுருக்கேன். சாருடைய அத்தனை பேரும் குறை இல்லாமல் நான் செஞ்சுருக்கேன். சொல்லுவாங்க, ஆய் சார் ஸ்போர்ட்ஸா நீ போ அப்படின்றாரு. சீனிவாசன் சார் மட்டும் குறை சொல்ல மாட்டார். ஒரு நாள் நான் சண்முக சாருக்கும் எனக்கு வேற பிரச்சனையே இருந்துச்சு. இவ்வளவு நெருக்கடிக்கு இடையிலேயும் நான் அந்த ஸ்போர்ட்ஸை கொண்டாந்தேங்கிறது பையனுடைய ஒத்துழைப்பு தான். எனக்கு அந்த பையன் கொடுத்த மரியாதை தான். எனக்கு காலாண்டு அரையாண்டு லீவெல்லாம் கிடையாது, கிரவுண்டுக்கு தான் வந்துடுவேன். இவங்க ரெண்டு பேரும் ஆசிரியர் சீனிவாசன் சாரையும் கோச்சிங் கிளாஸ் வைப்பாங்க. எத்தனை மணிக்கு விடுவாங்க? சாருக்கு ட்ரெயினுக்கு போகிற மாதிரி சீனிவாசன் சார் சொல்ல வேண்டியதில்லை. அதுக்கு பிறகும் நான் நிற்பேன், கிரவுண்டில் நிற்பேன். அந்த படிச்சுட்டு போகிற பையன் அந்த கோச்சிங் கிளாஸ் பார்ப்பான்ல, என்ன பார்ப்பான், சார் கிரவுண்டில் இருக்கும்போது நம்ம போகலாமா, அப்படியே நைஸாக நொந்து நூலாகி வந்துடுவான். சும்மா லைட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அனுப்பி விட்ருவேன். அதனால தான் நான் தொடர்ந்து 17 இயர்ஸ் நான் ஸ்டேட் போயிருக்கேன் தொடர்ந்து. அது எந்த இதுலையும் அச்சீவ்மெண்ட் கிடையாது. 22 வருஷம் நம்ம ஸ்கூல், நான் 24 வருஷம் சர்வீஸு, 22 வருஷம் நம்ம மாவட்டத்தில் பெஸ்ட் ஸ்கூல்னு இன்னும் அந்த அட்டவணை இருக்குது. அது யாரும் மறக்க முடியாது. காதல் பையனால ரொம்ப பயப்படுவாங்க. ரொம்ப சர்வாரம் பையனுக்கு இங்கே கொடுக்குற ட்ரைனிங் தான், அங்கே போய் எல்லாம் பண்ணவே மாட்டேன்னு சொல்ல மாட்டேன் மாட்டான். என்ன செய்யணுமோ அதை செய்வான், மெடலை வாங்குவான், பாயிண்ட் எக்கச்சக்கமாக போயிடும், எங்கேயோ போய் நிற்கும் பாயிண்ட். மற்ற ஸ்கூல்லாம் கிட்ட கிட்ட நெருங்கவே முடியாது. அந்த மாதிரிலாம் போயிருந்தேன். அதனுடைய தாக்கம் இன்னைக்கு தான் தெரியும். இந்த பையன் இவ்வளோ தூரம் நீங்கள் அன்பாக இருக்கும்போது அந்த உழைப்பை நான் இப்போ நினச்சி பார்க்கும்போது இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுருக்கோமோ அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப மன நிறைவான வாழ்க்கை. என்னுடைய பையனும் மற்ற ஸ்டாஃப்ஸுங்க அத்தனை பேர் ஸ்டாஃபோட பையங்களும் இந்த ஸ்கூல்லாம் படித்தோம், படிக்க வச்சோம். நாங்கள் வாத்தியாராக இருக்கும்போது இந்த ஸ்கூல்லாம் படிக்கணும்னு வச்சு எனது பையன் பாலமுறையில் வந்திருக்காப்புல. தம்பி,
பாலமுரளி, வா, இங்க வா, இங்க வா.
என்னுடைய மூத்த பையன், எனக்கு 2 பையங்க, ஒரு பையன் கோயம்புத்தூர்ல இருக்காப்புல, சிங்கப்பூரில் குவாலிட்டி இன்ஜினியர் இருக்காப்புல.
இங்க வா தம்பி, இங்க வா, இங்க வா, இங்க வா, முரளி. இந்த இடத்துல ஒரு சாரி ஃபார் the interference. எல்லா ஆசிரியரோட பிள்ளைகளையும் என்கிட்ட படிச்சிருக்காங்க.
உண்மை உண்மை உண்மை.
அதுல நாகராஜன் சார் பையன் மட்டும் கொஞ்சம் அதிர்ஷ்டம் செஞ்சவன் தப்பிச்சு தப்பிச்சுட்டான். அதாவது ஐயாவோட பிள்ளை உட்பட சொல்றேன், ஐயாவோட பிள்ளை உட்பட.
ஆமா,
இவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? அடேயப்பா, அடேயப்பா, அடே.
இல்ல
அதே மாதிரி என் உமர் சார் தப்பிச்சுக்கிட்டாங்க. அவங்க நியூஸ் கொடுத்துட்டாங்க.
இப்போ சாரு இங்கே படித்த பையன் தான், பையன் யூஎஸ்ஏல இருக்காப்புல, என்டி சாரு. சீனிவாசன் சார் பையன் வந்து யூஎஸ்ஏல இருக்காப்புல, பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல. என்ன பையன் சிங்கப்பூரில் இருக்காப்புல. இந்த மாதிரி யாருமே சோழையே போகலை. ஏன்னா எங்களுடைய உழைப்பு, இந்த பள்ளிக்காக நாங்கள் உழைத்த உழைப்பு எங்கள் பையங்களை நல்லா வச்சிருக்கு.
உண்மையான உழைப்பு இருந்தால் தான்
இதுதான், வேற ஒன்றுமே கிடையாது. உண்மையாக உழைக்கிறவங்க அவங்க குழந்தைங்க வந்து அடுத்தவங்களுடைய விட்டு தாம்பளை தன்னாலும் வரும்னு சொல்லுவாங்க. இதுதான் நிச்சயமாக அதிராம்பட்டினங்கிறது இந்த மண்ணை நம்மளை மறக்க முடியாத மண், பிரிக்க முடியாத மண், அது உண்மை. இறுதி காலம் வரைக்கும் என்னுடைய தொடர்பு இருக்கும், நிச்சயமாக இருக்கும். நம்ம நிச்சயமாக வாரத்தில் 3 நாள் 4 நாள் அதிராம்பட்டினம் வராமல் இருக்க மாட்டேன். எனக்கு ஒரு ரெஃப்ரெஷ், எனக்கு மைண்ட் ரெஃப்ரெஷ் கிடைக்கிறதுக்கு அதிராம்பட்டினம் தான். எவ்வளோ நாளைக்கு வீட்டிலே உட்காந்துருக்கிறது, வந்துடுவேன். சாயங்காலம் இன்னைக்கு நான் ஒரு 6 மணிக்கு 5 மணிக்கெல்லாம் வந்துடுவேன். 8 மணிக்கு ஊருக்கு போயிடுவேன். இது ரொம்ப ரொம்ப இந்த சந்தர்ப்பம் நான் முக்கியமாக ஆதி சாரை எப்படி கொண்டு வந்துடணும்னு நினச்சா கொண்டு வந்துட்டான். அதான் முக்கியம் எனக்கு. ரொம்ப ஆதி சார் எப்படி வந்து ஆகணும், இந்த பையங்களுடைய அன்புக்கு கட்டுப்பட்டேன் ஒரு சொன்னார்.
9 தான் பேசுகிறேன். ஜமாத்து
நான் கட்டுப்பட்டேன், நான் அடிமையாகிட்டேன், எதாக இருந்தாலும் வந்துடுறேன் சார்னு சொல்லிட்டு வந்துட்டார்.
இல்லை, பேஜ்னா 89 99.
ரொம்ப நிறைவாக இருக்குது, ரொம்ப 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 நிறைவு.
நான் 80, நான் யாரு?
இதில் ஒன்றும் எந்த சந்தேகமும் இல்லை.
பேஜ் 99 இருக்கிறோம். யாரு யாரு?
இது ப்ரோக்ராம் பண்ணாத நிகழ்ச்சி, அதான் சிறப்பாக இருக்குது.
பேஜ்.
ப்ரோக்ராம் பண்ணி செஞ்சதுன்னா நிச்சயமாக இருக்கிற வாய்ப்பே கிடையாது.
எந்த ப்ரோக்ராம் இல்லாமல் ப்ரோக்ராம் பண்ணுறோமே இது.
இப்போ அனைவருக்கும் எனக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். போத நேரம்.